நண்பர்களே, இந்த குழந்தைங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக குட்டி பிள்ளைங்க இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த உயிரெல்லாம் வந்து எனக்காக தான் காத்துட்ருக்கு, வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன். இப்போ தான் கூப்பிட்டேன். எல்லோரும் வாங்க வாங்க, சீக்கிரமாக சாப்பிட்லாம். ஒடியாங்கடி குண்டிங்களா, வாங்கடி வாங்கடி வாங்கடி, எல்லாம் வாங்கடி சாப்பிட்லாம். ஒடியா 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 ஒடியா, எல்லாம் ஒடியாங்க, எல்லாம் ஒடியாங்க, ஒடியாங்க ஒடியாங்க, அம்மா வந்துட்டு ஒடியாங்க, எல்லாம் சாப்பிட்லாம். இந்த தண்ணி ஆடுற சவுண்டு பாருங்க நண்பர்களே, அது சாப்பிட்ற சல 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 சலன்னு சத்தம். ஒடியா ஒடியா, எல்லாரும் ஒடியா, எல்லாம் ஒடியா. யார் சீக்கிரம் எடுத்துக்கிறாங்களோ அவங்க ரொம்ப பிரில்லியண்ட்டு. யார் ரொம்ப சீக்கிரம் எடுத்துக்கிறாங்களோ அவங்க பிரில்லியண்ட்டு. மீன் பிள்ளைங்களா, ஒடியா ஒடியா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, ஒடியாங்க, சாப்பிடுங்க, ஒடியாங்க ஒடியாங்க. சீக்கிரம் எடு, சீக்கிரம் எடு. அவன் எடுத்துக்குவான், இவன் எடுத்துக்குவான், எல்லாம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. சீக்கிரமா எடு, சீக்கிரமா எடு. யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும். இது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இங்கே பார்த்தீங்களா, எத்தனை உயிர் வந்து சந்தோஷமா ஒன்றுக்கு ஒன்று போராடி எடுத்துக்குதுங்க. நான் நீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அள்ளிக்குதுங்க. சந்தோஷமா இருக்குது நண்பர்களே. இது பார்க்கும்போது எனக்கு இதில் பெரிய சந்தோஷம் கிடச்சிருக்கு. அதனால் நான் வந்து மாதத்துல ஒரு முறை வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் மீன்லாம் வாங்கி மீனை வந்து புட்டு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த வைக்கிறேன். ஒடியாங்க, வாங்க வாங்க, எல்லாம் வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஒடியா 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 ஒடியா, வாங்க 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 வாங்க. நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கீங்களோ அது மாதிரி நானும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த 2026 எந்த ஒரு குறையும் இல்லாமல் மீனராசி வந்து சந்தோஷமாக இருக்கணும். பார்த்துக்கோங்க. மீன் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டோம்.
இந்த கருவையம் பெருசாக இருக்காப்பா சாமி, குண்டு பையனாக இருக்குது. ரெண்டு குண்டு பையன் இருக்கான் இங்கே பெருசு பெருசாக. அதேங்கப்பா இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அங்கே இருக்கு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கொடி எடுத்துக்கடி எல்லாம் அழகிகளா. போட்டெலாம் இருக்குங்க பார்க்க. போட்டில் போய்க்கலாம். 3 போட்டு இருக்குது. டிக்கெட்டு 100 ரூபா தான். போட்டுக்காரர் இருக்கார். ஆனால் வந்து தண்ணியில் கொஞ்சம் போக பயமாக இருக்குது. ஆனால் நான் இன்னைக்கு போகல. இன்னொரு நாள் நிறைய மக்கள் கூட்டம் வரும்போது போய்க்கலாம். சரியா? மறுபடியும் உங்களுக்கு ஒரு அருமையான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.